நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
இவர் என்னுடைய உயிர் நண்பர் முருகேசன். கொஞ்ச நாளைக்கு மேலே காலமாயிட்டார். அவர் தான் எனக்கு எல்லா மேனேஜர் வேலையெல்லாம் கால்ஷீட்லாம் பார்ப்பார். அவர் தம்பி நேரு, இவர் குடும்ப நண்பர். இவர் பேர் நடராஜன். இவர் என்னுடைய இவரும் குடும்ப நண்பர். எங்கள் ஐயா பேர் இருக்கிறதுனால இவர் மேலே ரொம்ப ஒரு பிரியமாக இருப்பேன். இவர் என் நண்பர் பாலு. இவர் நம்ம என்னுடைய மதினியா பிள்ளை. இந்த மாதிரி இங்கே வந்தால் ரொம்ப பேர் என் சொந்த பந்தம் எல்லாரையும் வச்சு தான் இங்கே நிறையா comedy டிஸ்கஸ் பண்ணுறது. நான் நிறையா விஷயங்களை பேசுவேன். அதாவது அது மட்டும் இல்லை, இங்கே வந்தாவே இந்த மண் மதுரை மண்ணில் நமக்கு மிதிச்சிட்டாவே ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல சிந்தனை, இந்த மண்ணுடைய பவரே வேறு மாதிரி இருக்கும் இங்கே வந்தால்.
comedy அவரை மாதிரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி உலகத்திலேயே எந்த நடிகரும் கிடையாது. அவரோட படத்தில் வந்து எந்த படம்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச படம் வந்து வின்னர் comedy. அதில் சிங்கம் தண்ணனும் இவரும் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
அந்த comedy வேணாம் வேணாம்
ம் வேணாம்.
அழுதுருவேன்.
ம்
அது எப்படி அந்த comedy உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ரொம்ப சூப்பர்ல எல்லா காமெடியும்.
அது எல்லா காமெடியும் நல்ல comedy தானே.
அடிச்சுட்டு வந்த கைப்பிள்ளைக்கே எப்படின்னா அடி வாங்கினவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இப்படி உசுப்பி அடிச்சு விட்டே நீங்கள் இது பண்ணிட்டீங்களாடா உடம்பு.
உடம்பு ரணகலமாக்கிட்டீங்களா?
அந்த comedy யாராலையும் மறக்க முடியாது.
அதாவது அடி வாங்கினதை வந்து ரொம்ப பெருமையாக ஒரு கம்பீரமாக பேசிட்டு போகிறது ஒரு அது ஒரு நடிப்பு தானே ஐயா.
ம் ம் அந்த ஆமாம், எல்லா ஊர்லேயும் இருக்குது.
அந்த மாதிரி கேட்டு நம்ம ஊரில் நிறையா இருக்குல்லங்க. நம்ம ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்குது. ரொம்ப பேர் ரொம்ப அது வந்து சீரியஸாக பண்ணுறது. அது நம்ம இடங்களில் சில பேர் மாட்டிக்கிட்டா பண்ணுற comedy தானே அது.
ம் ஆமாம்.
ஆமாம். வேறு comedy என்ன உங்களுக்கு பிடிச்சது?
வேறு comedy ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
அதை பார்த்துட்டு நான் ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கே போயிட்டேன். அந்த அளவுக்கு ப்ரெஷர் ஏறிடுச்சு.
என்ன
comedy என்னால் சிரிக்க முடியல, எனக்கு கூடிருச்சு.
காமெடி ப்ரெஷர் இறங்கும் ஐயா, உனக்கு நான் ஏறி இருக்குது.
எல்லாருக்கும் வித்தியாசமாக எனக்கு வேறு மாதிரி ஆயிடுச்சு.
Vadivelu தொடர்ந்து படம் நடிப்பதை நிறுத்தி பல வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்னும் அவர் இடத்தை வேறு யாரும் நிரப்பிவிடவில்லை என்பதற்கு இந்த உலக ட்ரெண்டே சாட்சி.